இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
இரண்டு முறை அடக்கம் செய்யப்பட்ட அயர்லாந்து நாட்டு பெண்மணி. அது எப்படிங்க ஒருத்தரை ரெண்டு முறை அடக்கம் செஞ்சாங்கன்னு கேக்குறீங்களா? வாங்க இந்த கதையை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு உண்மை கதை. ஆயிரத்தி எழுநூத்தி ஐந்தில் வட அயர்லாந்தின் லர்கன் என்ற இடத்தில் பிறந்தவர் மார்ஜோரி மெக்கால். சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். பெரிய செல்வம் எதுவும் இல்லை. ஆனால் இன்று அவரது பெயர் மரணத்திற்கு பிறகு நடந்த அதிசயத்தால் உலகம் முழுவதும் பிரபலமானது. ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எட்நூறு காலகட்டங்களில் அயர்லாந்தில் கடுமையான பஞ்சம் நிலவியது. அப்போதுதான் மார்கோரி திடீரென்று கடுமையான காய்ச்சலால் படுத்து போனார். அப்போது மருத்துவ வசதிகள் குறைவாக இருந்ததால் அவர் இறந்துவிட்டதாக தவறாக அறிவிக்கப்பட்டார். குடும்பத்தினர் அவரது உடலை துக்கத்துடன் அடக்கம் செய்தனர். ஆனால் அதற்கு பிறகு நடந்ததுதான் அதிர்ச்சியே. அந்த காலத்தில் கல்லறைகளில் இருந்து பொருட்கள் திருடுவது பரவலாக இருந்தது. மார்கோரியின் கையில் இருந்த மோதிரத்தை கொள்ளையடிக்க சிலர் இரவு நேரத்தில் அவரது கல்லறையை தோண்டி எடுத்தனர். மோதிரம் விரலில் இருந்து வராததால் விரலை வெட்ட முயன்றனர். அந்த காயத்தின் வலியால் மார்கோரி திடீரென்று விழித்து கொண்டார். திருடர்கள் பயந்து போய் ஓடிவிட்டார்கள். மார்கோரி இன்னும் அதிர்ச்சியிலேயே இரவு நேரத்தில் நடந்து வீட்டிற்கு சென்றார். மெதுவாக கதவை தட்ட உள்ளிருந்து கதவை திறந்த அவரது கணவர் மயக்கம் போட்டு கீழே விழுந்தார். இறந்து அடக்கம் செய்யப்பட்ட தனது மனைவி வீட்டு வாசலில் நின்றிருந்தார். இந்த சம்பவத்திற்கு பிறகு மார்கோரி பல காலம் நலமாக வாழ்ந்தார். மேலும் பல குழந்தைகளுக்கும் தாயுமானார். வயதாகி இயல்பாக இறந்து முந்தையது போலவே அதே இடத்தில் மீண்டும் அடக்கம் செய்யப்பட்டார். Margory McCall lived once buried twice. ஒரு முறை வாழ்ந்தார், இருமுறை அடக்கம் செய்யப்பட்டார் என்று அவரது கல்லறை கல்லில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த கதை ஒரு புராண கதையா அல்லது மக்களின் கற்பனையா என்று சந்தேகப்படுபவர்கள் நிறைய பேர் உள்ளனர். ஆனால் உள்ளூர் வரலாற்று ஆசிரியர்கள் தன்னுடைய ஆய்வுகள் அடிப்படையில் இது உண்மை கதைதான் என்று உறுதியாக கூறுகின்றனர். ஆயிரத்தி எழுநூறு ஆயிரத்தி எட்நூறில் நிகழ்ந்த மரணம் பற்றிய அதிகாரப்பூர்வ பதிவுகள் இல்லாததற்கு காரணம் அந்த பஞ்ச காலத்தில் பல ஆவணங்கள் பாதுகாக்கப்படாமல் அழிந்து போனது என்கிறார்கள். இன்றும் அயர்லாந்தின் லர்கன் பகுதியில் உள்ள ஷான்கில் கல்லறை இந்த அதிசய கதையை அமைதியாக சொல்லிக்கொண்டே இருக்கிறது. மார்கோரி மெக்கால் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.